மணி எத்தனை இருக்கு? மணி எத்தனை இருக்கு இப்போ?
நீ எத்தனை மணி உனக்கு தெரியுமா? மணி எனக்கு என்ன தெரியும்?
எனக்கு எங்கே இப்போ நான் தூங்கி எந்திரிச்சிட்டேன்.
எனக்கு என்ன தெரியுது சாமி?
அதே இப்போ மாட்டு மணி சத்தம் கேட்குதா? அந்த குளிர் அடிக்குதா? குளிர் அடிக்குது. என்ன சாப்பிட்ட ராத்திரி?
ராத்திரி களி தான் சாப்பிட்டேன்.
அந்த கொட்டையை போட்டு வேவிச்சு கொடுத்துட்ட அப்படியா?
ஆ ஆ
குப்பனா பீடி வேணுமா?
பீடியா?
ஆ ஏப்பா நீ ஒரு பீடி அடிக்கிறியா?
கொடு, பொரிச்சு தான் கொடுக்கணும்.
பத்தி தான் கொடுக்கணுமா?
ஆ கண் தெரியுதல்ல, இங்கே என்ன பண்ணுறேன்?
அந்த கண் தெரியாத கண்ணை எதுக்கு வச்சுட்டு இருக்கிற?
கண் என்ன பண்ணி வச்சுக்குதுன்னா கடவுள் வச்ச கண்ணு, நான் என்ன பண்ணுறேன்?
கெஞ்சி கட்டி வச்சுருந்தேன்னா. குப்பனா எஞ்சி வா, இந்தா நீ தான் அப்பனுக்கு பற்றி கொடுக்கணும்.
ஆ ஒரு ஆண்டே முடிஞ்சது சாமி.
எந்த ஒரு ஆண்டு நீ அதையவே சொல்லிட்டு இரு.
இன்னைக்கு என்னமோ சொன்ன போல.
ஆனால் நீ இருக்க வரைக்கும் நான் வருவேன் ஐயா.
ஆ ஆமாம்.
என்ன அந்த ஐயன் பெருமாள், இந்த ரங்கசாமி, இந்த வெள்ளைப்பறைய, அப்புறம் நம்ம அதைத்தானே வேண்டுறோம்.
ம் ஆ ஆ
இந்த வெள்ளைப்பறையனுமே இந்த ஐயங்கிரியுமே அது இருக்க வரைக்குமே உனக்கு ஒன்றும் வராது. ஒருவேளை ஆயுசு போயிட்டா உனக்கு ஏதோ ஒரு கல் சிலை வச்சு ஒரு மரத்தடியோ, ஒரு ஆய மரத்தடிவோ, ஒரு விரி மரத்தடிவோ, ஒரு கள்ளச்சிலை வச்சு நான் ஆண்டாண்டுக்கு உனக்கு ஒரு கொடை கொடுத்து வேண்டிட்டு போவேன்.
ஆ ஆ ஆ ம்
ஏப்பா புரியுதா இல்லையா?
ஆ அதெல்லாம் நான் வந்து சொல்லுவேன்,
சொப்பனத்தில் சொல்லுவியா?
சோற சொல்லுவேன்.
ஆ
ஆ
ஆனால் உனக்கு ஒரு ஆண்டாண்டுக்கு, ஆனால் நீ என்னை விட மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ம் அன்னைக்கு நான் வந்து
வந்து செத்தாக்கத்தை என்னை வந்து பிடிச்சிக்குவியா?
அதெல்லாம் வந்து பிடிக்க வர மாட்டேன், சொல்லுவேன்.
<laughs> பிடிக்க மாட்டியா? என்ன சொல்லுவேன்?
மாதிரி இப்படித்தான் கொஞ்சம் வைக்கிறது இருந்துக்கு சாமி அப்படின்னு நான் வந்து பிடிக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். ஒரு வேளை நீ பிடிக்க மாட்டே எனக்கு தெரியும்.
ஆ
ஆனால் வச்சு காப்பாற்றணும் என்ற குஞ்சு குழந்தைகளை.
ஆமாம். ம்
நான் ஏதோ ஒரு தும்பியாட்டம் பறந்து போவேன்.
ஆ ஆ ஆமாம்.
தும்பி இருக்குது, தும்பி அந்த காட்டில் ஒரு ஒரு சிகப்பு தும்பி இருக்குதுல்ல, அது மாதிரி நான்
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படியே பறந்து காடெல்லாம் பறந்து வர ஆள் நான். உண்மைதானே?
ஆமாம்,
உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
ஆமாம். ஒரு வேளை நீ காலங்கேழும் தவறிட்டீன்னா, ஆனால் உனக்கு ஒரு விரி மரத்தடிவோம், ஒரு பொருசு மரத்தடிவோம், ஒரு ஆய மரத்தடிவோம், உனக்கு ஒரு கல் சிலை வச்சு நான் வேண்டிட்டு போவேன்.
ஆ ஆ ஆ
ஆனால் காலத்துக்கு வச்சு என்னை காப்பாற்றிடு.
ஆ அதெல்லாம் காப்பாற்று.
என்னை காப்பாற்ற வேண்டாம், எனக்கு பின்னாடி குஞ்சு குழந்தைங்க பேரன் பேத்திகள்லாம் இருப்பாங்கள்ல, அதை காப்பாற்றிடு.
ஆ ஆ ஆ
என்னை ஒரு இடத்துல நீ நினச்சிக்கோ.
ஆ.
உண்மையாக தானே நினைப்பியா?
ஆ. ஆமாம், எல்லாம் நினைக்குவேன்.
ஆமாம். ஆனால் நீ ஒரு வாக்கு சொன்னால் அது பலிக்கு.
ஆமாம்.
ஆ குப்பண்ணா பீடி கூட அப்ப.
ஓ, ஆகுதுன்னா ஆயிடும்.
ஆ ஆமாம் ஆமாம், நீ சொன்னால் அது பலிக்கு எனக்கு.
ஆமாம்.
ஆமாம், நானும் யாருக்கும் எந்த துரோகம் பண்ணதில்லை.
ನೀರು ನೋಡ್ದಕ್ಕೋ.
கிடையாது, காப்பாற்றினது தான்.
ஆமாம் ஆமாம், காப்பாற்றுனது தான் உண்மை. அதுதான்
ஆமாம், காப்பாற்றினது தான்.
காப்பாற்றுனது தான். அப்போ எங்கே போனாலுமே ஒரு நல்வாக்கு சொல்வாக்கு உண்டு.
காலுக்கும் பண்ண மாட்டேன், கைக்கும் பண்ண மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன்.
அதெல்லாம் ஒன்றுமில்லை. நல்வாக்கு சொல்வாக்கு என்றைக்குமே உண்டு.
ஆமாம்.
நம்ம யாருக்கும் எந்த துரோகம் பண்ணல.
பாரு, 110 வருஷம் ஆகி இப்போ நான் செத்து இருக்கிறேன்னு வையே, அதுக்கு முன்ன பின்ன.
ஆ இல்லையா? ஆமாம். ஆ என்ன இல்லை, நான் என்ன யோசிக்கிறேன்னா, இந்நேரத்துக்கு நாம் ரெண்டு பேரும் இந்த பாங்காட்டில் இந்த வனதேவாதிக்கு மத்தியில் நாம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோமே, அதைத்தான் பெருசாக நினைக்கிறேன்.
ஆ. ஆமாம். ஆ. ஆமாம். ம்.
நல்லா புரிஞ்சிட்டியா?
ஆ.
உனக்கு புரியும். இந்த வனதேவாதி மத்தியில் நாம் இன்னைக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒரு ஆண்டவன் வழி கொடுத்துக்கிறான் பார்த்தியா?
ஆமாம். ஆமாம்.
நல்லா புரிஞ்சிட்டியாப்பா?
ம்.
உங்ககிட்ட இந்நேரத்துக்கு உட்காந்து எனக்கு பேசுகிற அளவுக்கு அந்த வயசையுமே அந்த வயோதிகத்தையுமே அந்த அனுபவத்தையுமே யார் இங்கே இந்நேரத்துக்கு வந்து இந்த 2 மணி ஜாமத்தில் உங்கள்கிட்ட உட்காந்து பேச முடியுமா?
ஆமாம். ஆமாம். முடியாது முடியாது முடியாது.
யார் வருவாங்க?
ஆஹா.
நான் வந்திருக்கிறேன்.
ஆமாம்.
அது அந்த கடவுளாக பார்த்து நான் இந்த என்ற வழி எல்லாமே தெய்வங்க தான் பக்கத்துணையாக இருக்குதுன்னு நம்புகிறேன் நான். நல்லா புரிஞ்சிட்டியா?
ஆமாம். ம்.
ஆ நான் எங்கே நடந்தாலுமே, யார் என்ன ஏசுனாலுமே, யார் என்ன பேசினாலுமே, நான் என்ற வழியெல்லாம் கடவுள் தான் துணை இருக்குது.
எந்த ஆ.
அந்த ரங்கசாமியுமே அந்த சடையப்பனுமே அந்த துணை அவங்க இல்லைன்னா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது அல்லவா?
ஆ.
உண்மைதானே? ஆ குப்பண்ணா, பீடி பற்ற வச்சுக்கிற அப்பனுக்கு
ம். நின்றுக்கிட்டு தான் இருக்குது.
அதான் நீ எந்திரிச்சு வந்தால் தானே அங்கே குப்புறப்படுத்திட்டு என்ன பண்ணுறது? இந்தா அவருக்கு ஒன்று பற்ற வச்சு கொடு.
புத்து கொண்ட.
அளவாளியப்பா,
ஆமாம். ஆ.
ஒரு
ஹரிராம எம்பெருமானே.
எங்க எனக்கு ஒன்று கொண்ட.
மூணு இழுப்பு இழுத்தோன்னா வீசிடு. சும்மா குடிச்சுனே இருக்காத.
ஏ.
குப்பனம் தான் போகிற கடைசி வரைக்கும் இழுப்பாப்புல. நான் இந்த பீடியே வந்து இப்போ குப்பனுக்கோசம் தான் வாங்கி வச்சேன். சரி இது இவனுக்கு கொடுக்குற குளிர் வேறு இருக்குதா, அது என்னையா பண்ணுற?
இந்தா. ம். பீடி கொடுத்துட்டு வரேன். கொண்டா.
சரி இரு இரு இரு, இந்தா இது இதுலேயே ஒன்று எடு.
உனக்கு உனக்கு
நீ ஒன்று தான் எடுக்கணும்.
ஒன்று தாதா உனக்கு.
சரி எனக்கு ஒன்று எடு, இப்போ என்ன ஆக போகுது? எனக்கும் எடுக்கணுமா?
ம், அப்ப
ஏ
நீ குடிக்கணுமாடா?
ஆனால் நீ தான் ஏன் மனுஷன்? ஆ விஷத்தை கொடுத்தாலும் வந்து தானும் குடிக்கணும்.
குப்பங்கிட்ட பிடிச்சது என்ன தெரியுமா? சோத்த தின்னாலும் நீயும் தின்னு, பீடி குடித்தாலும் நீயும் குடி, விஷத்தை குடித்தாலும் நீயும் குடி, இதே தான்.
ஆமாம் ஆமாம். இது விஷமெல்லாம் இல்லை, பீடி தான்.
அப்படியா?
ம், இந்தா
இருண்ணா கொஞ்சம் ஊதுண்ணா, அங்கே பத்துண்ணா.
குடி. அங்கே பத்திக்குதுண்டா, நீ குடிச்சு பாரு.
எங்கண்ணா பற்றி பண்ணிக்கிற
ம், குடிச்சு பாரு.
இருக்குட்டா?
ம், இது கெட்டுரும் கெட்டுரும்.
வேண்டாண்ணா கருமா, வேண்டாம் வேண்டாம் நீ சொன்ன.
ம், இப்போ பத்திச்சா?
ம், நீங்கன்னு சாதாரண ஆளா?
ஆ, அப்படிதான். அப்படி ம் குடிச்சுன்னு பேசின்னு இருங்க, நான் படுக்கிறேன்.
படுக்கிறியா? ஏன் என்னாச்சு? சோறு தண்ணியே இல்லையா?
என்ன நானும் தோட்டத்துக்கு
கருவாடு கொடுத்து காலையில் கருவாடு வணக்கி கத்திரிக்காய் எல்லாம் நேரத்துலேயே பண்ணிடும், எனக்கு பசி ஆயிடுது.
காலைல பண்ணிக்கலாம். ஆமாம்.
ம், தீ அடிச்சுடப்பா, என்னப்பா பண்ணுற? பீடி கொடுத்தானா பற்ற வச்சுட்டு இழுக்கிறியா?
அவுத்தி ரெண்டு விறகு போடும்.
கொஞ்சம் தேண்டி விடு. இங்கே குளிர் போகிற நாய் நக்கிற மாதிரி நக்குது.
அது இந்த காலத்தில் அப்படிதான் காற்று.
அது இப்போ ஆடி மாதமாக போச்சா?
ம்.
ஆடி விதை நட்டுக்கு அப்பனுக்கு சாமி கும்பிட்டு எங்கள் அப்பனெல்லாம் வருவார் ஐயா. எங்கள் அப்பா தர்மதுரை. எங்கள் அப்பா என்ன அதெல்லாம் இன்றைக்கி நினச்சா அழுகாச்சி வந்துரு. எங்கள் அப்பா தர்மதுரை.
அதான் அதான்.
பிச்சைக்காரன் ஒருத்தர் ரோட்டில் போனான்னா எல்லாம் எத்தனை கொடுப்பாங்க?
ம்
எல்லோரும் எத்தனை கொடுப்பாங்க? நீயே சொல்ல பார்க்கலாம். ஒரு 2 ரூபா, 1 ரூபா, இல்லை 10 ரூபா, ஒரு 50 ரூபா.
ம் ம்
ஒரு பிச்சைக்காரன் சொல்லக்கூடாது பாவம். ஒரு முடியாதவன் ஒருத்தர் ரோட்டில் போகிறான்,
ம்
எல்லாரும் எத்தனை கொடுப்பாங்க?
ம்
ஜோப்பில் இருக்கிறது போல எடுத்து கொடுத்துருவியா?
ம் ம்.
ஆ, எங்கள் அம்மா பேசு,
அதெல்லாம் தர்மம் இருக்குது.
எங்கள் அம்மா பேசு, எங்கள் அம்மா பேசு.
எல்லாம் தர்மம் தான்.
ம்.
ஏய் என்ன இப்போ பைத்தியமே நீ எல்லாம் அப்படிமே எங்கள் ஆயாக்காரி அந்த ஆளை அப்படியே எடுத்து கொடுப்பா அப்படி.
ம்.
அப்படி தர்மம் பண்ணாதான் ஒரு நாளைக்கு ஆகும்.
ஆ, அவங்க தான் பூரா சீக்கிரமாக போயிடுறாங்கப்பா.
ம்.
ஆ
ஆ, சீக்கிரம் போகிறதில்ல.
ம், அவங்கெல்லாம் நின்று பார்த்துட்டு இருப்பாங்களா நம்மளை?
அந்த வழிகண்டு நீ
அதெல்லாம் உண்மையாப்பா கர்மம்.
அந்த வழிகண்டு நீக்கிருந்தால் கோப்பஞ்சாகாது.
அது உண்மைதான். சரி, அது நேரத்துக்கு நினச்சோம்னா எனக்கு அழுகாச்சி வந்துடு.
ஆ ஆ ஆமாம்.
ம் ம். எங்கள் அப்புறம்லாம் இன்னைக்கு இந்நேரத்துக்கு இருந்ததுன்னு இந்த இருந்தது அப்படின்னு வையே, உன்னையெல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பேன் அப்படி.
ஆ.
நான் கூட ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை வரேன்.
ம் ம்.
எங்கள் அப்பனாலாம் வாரம் ஒரு தடவை வந்து இங்கேயே கிடப்பாப்புல.
ஆமாம்
நல்ல பிள்ளையாட்டம், மான் பிள்ளையாட்டம்.
ஆமாம்.
குதிச்சானா அப்படி. நான் என்ன ஓடுறேன், நான் என்ன நடக்கிறேன் அப்படி ஒரு ஐயோ இந்த நிலமெல்லாம் உன்னையெல்லாம் பார்த்துருந்தா ஆள் இருந்திருந்துன்னா அப்படியே அப்பா ஆள் எனக்கு முன்னால் பாய் பாப்பில் வேலி இப்போ இந்த 8 அடி வேலி இருக்குதுல்ல, அப்படியே தாண்டுவாப்பில் 50 வயசுலேயே.
ம் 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 ம். ஆமாம். ஆ 50 வயசு தான் அப்போ செத்ததான்.
53ல் 53ல் தவறிட்டார்.
அடடா, அது ஒரு கண்டம்.
ஆ கண்டம் கரெக்டான கண்டம். எனக்கு கரெக்டாக 30 வயசு, அவருக்கு காலம் வந்துடுது.
கண்டத்தில்.
அதில் ரொம்ப கட்டாயத்தில் தான் செத்தா இருக்காரு. அதெல்லாம் நினச்சா மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் நான் நல்லா இப்போ பேசுகிற பார்த்தியா, ஏப்பா 2 மாதமாச்சு 1 மாதமாச்சுன்னு அப்படியெல்லாம் இருக்க மாட்டாப்புல. எட்டி பிடிச்ச மாதிரி வந்துடுவாப்புல.
அப்போ எல்லாம்
அக்கா கொடுத்த அப்பனும் அப்படி தான்.
பழக்க வழக்கம் எல்லாம்.
இல்லை அக்கா கொடுத்த அப்பனும் அப்படி தான். வந்தாலும் வந்து அதாவது கரெக்டான மனுஷனா கரெக்டாக டக்கு டக்குன்னு போயிடுறான். தண்ணி தவிக்குது, விக்கில் இருக்குது, நினச்சா விக்கில் இருக்குது பாரு.
அவனை நினச்ச அப்படின்னா.
அவங்க நினச்சா விக்கில் இருக்குது பாரு.
ஆமாம், குருவெல்லாம் பெத்த குரு
பெத்த விக்கில் இருக்குது பாரு.
நினச்சேன்
அது கர்மா, அதை நினைக்கூடாது நினைக்கணும்னு நினைப்பேன், நினைக்காம இங்கே இருக்குது.
அது.
செத்து கட்ட போய் மடி வரைக்கும் அதை நினச்சிட்டே தான் இருக்கணும் மாட்டிருக்குது.
ஆமாம், புரியும்.
யாருக்கும் அது புரியாது. அப்பனோட உருவங்கிறது வந்து தொப்புள் கொடி உறவு அல்லவா?
50
அதே இருக்கும்போது அதெல்லாம் நினைக்கிறது இல்லை, இல்லாத போது ஒரு விஷயத்தை நம்ம தேடிக்கிட்டே இருக்கிறோம். அது கரெக்டாக சொல்கிறேன்னா இல்லையான்னு எனக்கு புரியல.
53ல்.
இருக்கும்போது 53ல் அப்போ கரெக்டாக. ஆனால் வயசு 53ன்னா நான் 53 வயசு ஆளுமில்ல. இப்போ நான் எனக்கு பார்த்தா இப்போ 40 வயசு ஆன மாதிரி தெரியுதா? இப்போ ஒரு மான் பிள்ளையாட்டம் டங்கு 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 டங்குன்னு வந்து இப்போ முன்னையெல்லாம் வந்து 100 டைம் வந்து பார்த்துருப்பாப்புல.
ஆ
என்னையே வேணும் உனக்கு அந்த தைரியம் இருக்குது, அந்த சொல்கிறக்கூடிய தைரியம் அது எங்கள் அப்பனுக்கு உண்டு.
ஆமாம். ம்.
அது ஏப்பா உனக்கு என்ன அப்படின்ட்டாவே 10 வயசு குறைஞ்சி போச்சு இல்லை.
ஆ
ஆ அது அந்த தைரியம் கொடுக்கக்கூடிய மனுஷன் எங்கள் அப்பன்.
ஆமாம் ஆமாம்
செத்தா தானே அதையில் நினைக்கிறேன். ஆ ஆமாம், இல்லைன்னா நினைக்க போகிறோமா?
ஆமாம். அன்னைக்கெல்லாம் வர பார்க்க நீ இருந்திருந்தேன்னா முதல்ல கூட்டின்னு போய் காட்டிருந்தேன்னா போதும். அந்த கண்டமெல்லாம் உடைச்சிருப்பேன், கொப்பனுக்கு நீக்கியிருப்பேன். கொப்பன் நீ சாகாது சொல்லி.
ஒரே ஒரு செகண்டில் ஏமாந்து போனாப்புல. இன்றைக்கெல்லாம் வந்து எங்கே படுத்தாலுமே எந்த வனாந்தரத்தில் படுத்தாலுமே அது இன்னைக்கு நினைக்க தோணுது பார்த்தியா? அந்த ஒரு ஜீவன் இருந்திருந்தா இன்னைக்கு நான் போகாத இடத்துக்கெல்லாம் போயிடுவேன்.
ஆமாம்.
அந்த ஆள் இந்த பயணத்தை இந்த தடத்தை காட்டி கொடுத்தது அப்போ.
ஆ அதான்.
இப்படி போ, இப்படி இரு, பணங்காசு முக்கியம் இல்லை சாமி அப்படி கருந்தி சொல்லுவாப்புல.
ஆமாம்.
அன்றைக்கெல்லாம் புரியல, 14 18 18 19 வயசில் புரியல, 20 வயசாயும் புரியல, 30 வயசாயும் புரியல.
ம்.
அப்போன்னு இருக்கும்போது எதுவுமே புரியுது இல்லையேப்பா.
அதான் அதான்.
அப்போ போனதுக்கப்புறம் எல்லாமே புரிய ஆரம்பிக்குது. புரிய ஆரம்பித்தாலுமே அது அப்படியே காலத்தை கடத்த வேண்டியதாக இருக்குது. ஆ?
ஆமாம்.
ஆமாம், உனக்கு புரியுதாப்பா?
ஆ.
நான் அந்த காலத்தை பெற்றவன் இருக்க வரைக்கும் அது புரியுறதில்ல.
பிரச்சனை ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து அந்த காலத்தை நினச்சி நினச்சி அப்படியே கடத்த வேண்டியதாக இருக்குது. கரெக்டா?
ஆமாம்.
ஆமாம். தீயை தேண்டி விடு.
தீ பத்து.
இல்லை, கொஞ்சம் எரிச்சுட்டே தானே ஆகு. ஓ ஆண்டவனே பெருமாளே மகாமுனியப்பா. அப்படியே ஆண்டவன் அது அந்த மகாமுனியப்பனும் எங்கள் அப்பனும் வேறு யாரும் இல்லை. அது முப்பாட்டன், இது அப்பன், அவ்வளோதான். அது எங்கேயோ வந்து என்னை வழி நடத்திட்டு இருக்கிறார் நான் நம்புறேன். நான் கரெக்டா? அதான் விஷயம். இன்னும் கொஞ்சம் தீண்டி விடு.
தீண்டி விட்டுக்கிறேன்.
எங்கே தீண்டி விட்ட? அந்த பெருங்கட்டையை எடுத்து உள்ள தள்ளி தானே கொஞ்சம் அப்படியே முழங்கு.
பெருங்காட்டி கரெக்டாக உள்ளதான் பத்து.
ஆ ஆளி அப்பா, நேற்று போகிற காற்று இன்னைக்கு கொஞ்சம் காற்று அடங்கிடுது. ஓ, அங்கே தீ போட்டு அப்படியே போ. அங்கே தீ போட்டு அப்படி. ஆண்டவனே எம்பெருமான். பீடி ஒன்று வேணுமா?
இனி வேண்டாம்.
வேண்டாமா?
இனி போதும்.
சரி, அப்படியே கொஞ்சம் சூடு கண்டு அப்படியே பாடு. நான் கொஞ்சம் ஆளி அப்பா ஆண்டவனே எம்பெருமானே மகாமுனி அப்பா. ஒரு பெருங்கட்டை எடுத்து வைக்கலாம்ல, வெடி வரைக்கும் தாங்குமா? தான் எனக்கு குளிர், வெளியே குளிருதுயா. நீ வாட்டுக்கு இப்போ மகாராசா வாட்டு உள்ள படுத்துக்கிற. நான் தானே குளிர் படுக்கல. ஆழம் வந்தாலும் பூனம் வந்தாலும் எது வந்து நேற்றெல்லாம் பயங்கரமான பயம் எனக்கு. அப்படியே படுத்து கிடந்தேன். என்னை கொழு தான் உள்ள வரணும் எதாக இருந்தாலும். அப்படிதானப்பா? ஆமாம். அது அது ஏதோ சிறுவாங்கிருவான் வந்தால் கூட இவனை ஏன் பண்ணணும்னு பாவம். ஏதோ கொஞ்ச நாளைக்கு பொழைச்சி கிடக்கு அப்படின்னு விட்டு போட்டு போயிரு. இந்த நாயை கண்டது தான் பயம். முதல்ல சிறுது வந்து நாயை தான் பிடிக்கும். அதுக்கு தான் பயமாக இருக்குது. அதுக்கப்புறம் தானே மனுஷனை பிடிக்கும். இங்கே உள்ளுக்குள்ள வந்திருந்தா அப்புறம் நேற்று அன்னைக்கு கொண்டிருக்கணுமில்ல. தீயை தான் கொஞ்சம் தேடி விட குப்பனா. இங்க வா. நீ இப்போ படுத்துட்டு போ இங்கே வெங்காயத்தை. கால் நோவு உனக்கு. நீ உன்னை என்ன நடக்க சொல்கிறாங்களா? நீயே நடந்து பண்ணுறதா? எங்கே பற்றிக்குது? ஒரு பெருங்கட்டை, ஒரு கட்டைன்னு வச்சுன்னா வெளி வரைக்கும் எனக்கு தாங்கிக்க முடியல. பெருங்கட்டைன்னு எடுத்து வை.
கட்டை கிடைக்கிறதுல.
அடே, நீ தான் மகராச.
கட்டை. கட்டை இல்லை.
வையா வையா வையா. அங்கே அப்படி வச்சா பிடிக்குமா? அடுப்புக்குள்ளே வையா, அமைஞ்சு போயிரு.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
இல்லை இல்லை, கொஞ்சம் இரு, கொஞ்சம் கல்லு தழுவி கல்லு தழுவி கல்லு தள்ளி, கை சுட்டுக்காத, கல் தழுவி அப்படி வெய்யி, கண்ணுக்குட்டி ஆட்டம். ம்.
அது அப்படியே உள்ள தள்ளு. இந்த பெருங்கட்டி உள்ள தள்ளு. அது பிடிச்சதுன்னா எனக்கு வெடிய வரைக்கும் ஒன்றும் தொந்தரவு இருக்காதுய்யா. கால பைரவரை ஆனைகள் வந்துன்னா உழைச்சி இருந்தீங்கன்னா கொன்னே விடுவேன். நீ களை தாங்கி போட்டு கொன்று போடுவேன். ஆனை வந்தாலுமே கப்பு சிப்புன்னு என்னையாட்டே படுத்துக்கணும். குறுக்கி படுத்துக்கோ, அது ஒன்றும் பண்ணாது. புரியுதா? ஆனை வந்ததுன்னா உழைக்கக்கூடாது. சிறுத்தை வந்துன்னா முதல்ல உன்னை பிடிக்கும், அப்புறம் என்னை பிடிக்கும். நாயத்தான் வந்து சிறுத்தைக்கு ரொம்ப பிடிக்கும். கொட்டையாகி விட்டுரு, அப்படியே படுத்துக்கோ. ஆனால் நீ தான் எனக்கு ஏமான்னு நினைக்கிறேன். சோதனியா ஐயா எம்பெருமாளே பைரவா யோ சோறு தின்னியா? வவுத்துக்கு போட்டுக்கணும் ஐயா. வவுத்துல ஒன்றும் காண மாட்டேங்குது. ஆமாம், அடாடாடாடாடாடா அப்பா தீ தான் துணை. கட்டையை வச்சு முளைக்கிட்டு போயிட்டியே இப்போண்ணா. தென்னை பிடிச்சிட்டு எரியுது, பாய் வந்துட்டு போகுது. எல்லாம் ஆனை பைத்துக்கு தோக்கு மாதிரி தான். எது என்னத்துக்கு வந்து பிடுங்குமே தெரியாது. காலை கீழே சப்பிட்டு போயிடுதுன்னா வேலை முடிஞ்சு போச்சு. தாத்தான்னு எடுத்துகிட்டு போயிடு. பாட்டா தூங்கிட்டியா? தூங்கிட்டியா? அப்படியே கொஞ்சம் முடக்கு, கால் நீட்டி படு. குறுக்கி குறுக்கி படுக்காத கருமத்தை. குறுக்கி படுத்தீங்கன்னா அப்படியே ஆகி போயிடு. குறுக்கி மட்டும் என்றைக்குமே படுக்கக்கூடாது சாக வரைக்குமே. இந்த ஆள் வேலை வச்சுட்டு போயிட்டார் ஐயா.